ராமன் அந்த மயில தன்னோட தொடை மீது போட்டுக் கொள்கிறான். மயிலே, எனக்காக உயிர் விட்டாயா நீ அப்படின்னு கேட்கும் பொழுது மயில் சொல்கிறது, இதை விட எனக்கு வேற என்ன வேண்டும்? உன்னுடைய மடியில் எனக்கு மோட்சம் தவிர வேற என்ன கிடைக்கும்? கிருஷ்ணனாக பிறந்து அந்த வழிகாட்டிய மயிலுக்கு நன்றி சேர்க்கும் விதமாக அந்த மயிலிறகை தன் தலையில் சூடிக்கொண்டு நிற்கிறான். அடியவருடைய காலை எவன் பிடித்தாலும் அவனுக்கு மோட்சம் தந்து விடுகிறேன் என்று சொல்கிறான் இறைவன். அப்படி முதலில் மோட்சம் கிடைத்தது முதலைக்கு, பின்னர் கிடைத்ததுதான் யானைக்கு. எனில் அடியார்க்கு அடியாராக யாரெல்லாம் இறைவனுக்காக ஏதாவது ஒண்ணு, ஒரு உழவார பணி, ஒரு இடத்துல கோவில்ல இந்த இடத்துல கழிவு இருக்கு, அதை நான் சுத்தம் பண்ணேன், அப்பொழுது கூட அபிஷேகம் செய்த புண்ணியம் உனக்கு கிடைக்கும். தெய்வ தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். கிருஷ்ணரோட கொண்டையில மயிலிறகு எதுக்கு இருக்கு? எப்பயாவது யோசிச்சிருக்கோமா? இதுக்கு காரணம் போகணும்னா நம்ம ராமன் கிட்ட போகணும். அப்பதான் கிருஷ்ணன் கிட்ட மயிலிறகு ஏன் இருக்குன்னு சொல்ல முடியும். ஒரு முறை ஒரு வனத்தில் ராமன் லக்ஷ்மணன் சீதையோடு தொடர்ந்து அப்படி போயிட்டு இருக்கும்போது சீதைக்கு தண்ணி தாகம் எடுக்கிறது. எங்கேனும் தண்ணி இருக்கிறதா? ராமன் ஒரு பக்கம் லக்ஷ்மணன் ஒரு பக்கம் போகும் பொழுது அடர்ந்த வனம், எங்கேயுமே தண்ணி இல்லை. அப்போ எங்கிருந்தோ ஒரு மயில் வருகிறது. அந்த மயிலுக்கு தண்ணி எங்க இருக்கும், அந்த குளம் எங்க இருக்கும்னு தெரியும். ஆனா இவங்களை கூட்டிட்டு போற அந்த வழி மிக அடர்ந்த வனம் இல்லையா? அதனால அந்த மயில் ஒரு நிமிஷம் யோசிச்சு தன்னுடைய ஒரே ஒரு இறகை கிள்ளி கீழே போடுகிறது. கொஞ்ச தூரம் ராமன் நடந்து வரான். இங்க இருக்கே மயிலிறகு, ஓ இப்படிதான் அந்த மயில் போயிருக்கு போல அப்படின்னு இன்னும் கொஞ்ச தூரம், இன்னும் கொஞ்ச தூரம், அப்படியே அந்த மயிலிறகை இதற்கு அடுத்தது இதற்கு அடுத்தது என்று பின்தொடர்ந்து சென்று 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 ஒரு இடத்துல பார்த்தா மிகப்பெரிய நீர்நிலை. அங்கே அங்க இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு சீதைக்கு கொடுத்த பின் திரும்பி பார்க்கையில் ரத்த வெள்ளத்தில் மயில், ரத்த வெள்ளத்தில் மயில் அப்படின்னு உடனே மனசுக்கு அவனுக்கு சுருக்குன்னு ஆகுது. ஏன்னா அந்த மயிலிறகை அது பிடுங்கி எடுத்து ஒன்றொன்றாக கீழே போட்டு கொண்டே வந்திருக்கிறது ராமனுக்கு வழி காட்டுவதற்காக. அப்போ ராமன் அந்த மயில தன்னோட தொடை மீது போட்டுக் கொள்கிறான். மயிலே, எனக்காக உயிர் விட்டாயா நீ அப்படின்னு கேட்கும் பொழுது மயில் சொல்கிறது, இதை விட எனக்கு வேற என்ன வேண்டும்? உன்னுடைய மடியில் எனக்கு மோட்சம் தவிர வேற என்ன கிடைக்கும் ராமான்னு சொல்லி அது கண்ணை மூடும் பொழுது ராமன் சொல்கிறான், இதற்கான நன்றியை நான் கண்டிப்பாக காட்டுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அவதாரத்தில் அவனால் காட்ட முடியாத நன்றியை கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணனாக பிறந்து அந்த வழிகாட்டிய மயிலுக்கு நன்றி சேர்க்கும் விதமாக அந்த மயிலிறகை தன் தலையில் சூடிக்கொண்டு நிற்கிறான். அப்போ உதவி செய்பவர்களை உதவி செய்பவர்களை இறைவன் தலைமேல் வைத்து தாங்குகிறான் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? சரி, இந்த உதவி செய்தல் அப்படிங்கும் பொழுது நமக்கு இன்னொரு கதை ஞாபகம் வருது. இது நம்ம எல்லாருமே சின்ன வயசுல கேட்ட கதை இல்லையா? ஒரு முதலை ஒரு யானை ஞாபகம் வந்ததா? ஆதி மூலமேன்னு யானை சத்தம் போடுது. எதுக்காக? கடைசி வரையிலும் தன்னுடைய தும்பிக்கையில் இருக்கும் தாமரை பூவை எப்படியாவது இறைவனிடம் சமர்ப்பித்து விட வேண்டும், அதற்கு பின்னரே தன்னுடைய உயிர் செல்ல வேண்டும், அதற்கான போராட்டம். அதாவது யானை என்ன நினைச்சுக்குதுன்னா, என்னோட கடமை தினைக்கும் சாமிக்கு இந்த தாமரையை கொடுக்கறதுன்னு. ஆனா முதலைக்கு யானை இரையா. சரி, ஒரு இடத்துல வியாக்கியானம் எடுக்கிறாங்க பெரியவங்க. என்ன கேக்குறாங்கன்னா, முதலையோட சுபாவம் உள்ள தண்ணியில எது வந்தாலும் சாப்பிடுறது, யானையோட சுபாவம் யானை ஒரு பழக்கம் கொண்டது தாமரை பூவை இறைவன் மீது வைக்க. இதுல யாரு தப்பு? எப்படி வந்து நீங்க முதலைய வந்து அஹ் கழுத்து அறுக்கலாம் சாமி அப்படின்னு சில பேர் கூட கேட்பாங்க. அப்பொழுது அதற்கான விளக்கம் என்னவென்றால், யானை தாமரை பூவை இறைவனுக்கு சூடுவதற்காக நின்று கொண்டிருக்கிறது. யானை இறைவனின் அடியவன். அடியவருடைய காலை எவன் பிடித்தாலும் அவனுக்கு மோட்சம் தந்து விடுகிறேன் என்று சொல்கிறான் இறைவன். அப்படி முதலில் மோட்சம் கிடைத்தது முதலைக்கு, பின்னர் கிடைத்ததுதான் யானைக்கு. எனில் அடியார்க்கு அடியாராக யாரெல்லாம் இறைவனுக்காக ஏதாவது ஒண்ணு, ஒரு உழவார பணி, ஒரு இடத்துல கோவில்ல இந்த இடத்துல கழிவு இருக்கு அதை நான் சுத்தம் பண்ணேன், அப்பொழுது கூட அபிஷேகம் செய்த புண்ணியம் உனக்கு கிடைக்கும். உழவார பணிக்காகவே கையில் இருக்கும் ஆயுதத்தை கொண்டிருப்பவர் அப்பர்னு சொல்லலாம். இப்படி பாரத தேசம் முழுவதும் இறைவன் என்பவன் மக்களுக்காகவும் அரசன் என்பவன் இறைவனுக்காகவும் இப்படி பின்னி பிணைந்து இந்த பாரத தேசம் தெய்வீக பூமியாக எப்பொழுதுமே திகழ்ந்து கொண்டிருக்கிறது.